அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் நாம் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு எளிய வழிபாட்டு முறையை தான் இப்போ நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே நம்ம ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே ஞாபகம் வருவது முருக கடவுள் தான். முருக கடவுள் மட்டும் இல்லாமல் ஆறு அப்படிங்கிற எண்ணும் வந்து ரொம்ப முக்கியத்துவம் பெறுதுங்க. அப்படி என்னதான் வந்து முருக கடவுளுக்கும் எண் ஆறுக்கும் உள்ள தொடர்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருக கடவுளோட திதி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த சஷ்டி திதி அப்படிங்கிறது ஒவ்வொரு அமாவாசை அல்லது பௌர்ணமி அடுத்து வரக்கூடிய ஆறாவது திதி தான் இந்த சஷ்டி திதி. ஆறு கார்த்திகை பெண்கள் சிவபெருமான் நெற்றியிலிருந்து ஆறு தீப்பொறிகள் உருவாயின. அந்த ஆறு தீப்பொறிகளும் ஆறு குழந்தைகளாக மாறின. அந்த ஆறு குழந்தைகளை ஆறு கார்த்திகை பெண்கள் வளர்த்தார்கள். முருகனுக்கு உரிய வீடு அறுபடை வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆறு. அவருடைய ஷடாக்ஷர மந்திரம் சரவண பவ அப்படிங்கிறதும் ஆறு. அதனால இந்த ஆறு அப்படிங்கிற எண்ணையும் முருக கடவுளையும் நம்ம எந்த நாளுமே பிரிக்க முடியாதுங்க. இந்த ஆறு அப்படிங்கிற எண்ணிக்கையை வைத்து அடிப்படையாக வைத்து தான் இன்றைய தினம் நம்ம ஒரு சிறப்பான எளிய வழிபாடு, முழு பலன்களை நமக்கு தரக்கூடிய ஒரு வழிபாடை இன்னைக்கு நம்ம செய்ய போகிறோம். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய் ஹோரை அப்படிங்கிறது ஒரே நேரத்தில் தான் வரும். அதாவது காலையில் ஆறுலேருந்து ஏழு, மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு, திரும்ப இரவு எட்டுலேருந்து ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் மட்டும்தான் செவ்வாய் ஹோரை அப்படிங்கிறது வரும். நீங்கள் வெற்றிலை தீப வழிபாடு செவ்வாய் ஹோரை நேரத்துலையும் பண்ணலாம், அல்லது செவ்வாய்க்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும் பண்ணலாம், அல்லது இரவு எட்டு டு ஒன்பது அந்த செவ்வாய் ஹோரை நேரத்துலையும் செய்யலாம். அது உங்களோட சௌகரியம், விருப்பம். நீங்கள் சீக்கிரம் வேலைக்கு கிளம்பணும், இல்லை எனக்கு இரவு தான் நேரம் கிடைச்சிது அப்படின்னா நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். ஆனால் இந்த வழிபாட்டை நீங்கள் செவ்வாய் ஹோரையில் மட்டுமே செய்யணும். அப்போதான் முழு பலன் உங்களுக்கு கிடைக்கும். எந்தெந்த பிரச்சனைகளுக்கு இந்த வழிபாடை நம்ம செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூன்று முக்கியமான பிரச்சனைகள். அதாவது கடன் பிரச்சனை, அதுக்கப்புறமேல் வந்து வழக்கு பிரச்சனை, அதுக்கப்புறம் நோய், தீராத நோய். இந்த மூன்றுமே நம்மளுடைய கர்ம வினைகள் காரணமாக தான் நம்ம வந்து ஒருத்தவங்க அனுபவிக்கிறாங்க. ஸோ அந்த கர்ம வினையிலிருந்து நாம் வெளியே வருவதற்கு நம்முடைய முருகக் கடவுளை வேண்டி செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாட்டு முறை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது யார் வேணாலும் செய்யலாம். இப்போ இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய மற்ற மதத்தினர் கூட இதை நீங்கள் செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. நீங்கள் இந்த ஒரு நல்ல நேரம்னு நினச்சிக்கோங்க. செவ்வாய் ஹோரைன்லாம் நினைக்காதீங்க. இது இந்த நேரத்தில் இதை செஞ்சால் நம்மளுக்கு நல்லது நடக்கும்.
செவ்வாய் ஹோரை நேரம்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். முருகர் படம் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் இந்த நேரத்தில் நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்க. நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது தெரியும். இந்த கடன் சுமையால், தீராத நோயினால், அந்த மாதிரி ரொம்ப வருடமாக நடந்துட்டு இருக்கிற இந்த வழக்குனால நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் மனம் நொந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த கடன்ல இருந்து வெளியில வர முடியாம, எங்க போய் காமிச்சாலும் இந்த நோய் வந்து எனக்கு குணமாக மாட்டேங்குது, தினம்தோறும் ஒவ்வொரு மாத்திரை மருந்து சாப்பிட்றேன், அல்லது இந்த வழக்கு வந்து எப்போ முடிஞ்சு என் பக்கம் தீர்ப்பு வரும்னு தெரியல அப்படின்னு இந்த மூன்று பிரச்சனையினால நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்க எல்லாம் ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரைய நீங்க வந்து கெட்டியா பிடிச்சுக்கோங்க. நிச்சயமாக அந்த முருகன் அருளால் அந்த பிரச்சனையெல்லாம் கூடிய சீக்கிரம் தீர்ந்து நீங்க அந்த பிரச்சனையிலிருந்து வெளியில வருவீங்க. இன்னைக்கு நம்ம செய்ய போறது ஒரு மிக மிக எளிமையான வழிபாடு. அந்த செவ்வாய் ஹோரை நேரத்துல ஆறே ஆறு ஒரு ரூபாய் நாணயங்களை நீங்க எடுத்துக்கோங்க. ஒரு ரூபாய் நாணயம், நீங்க வெளிநாட்டுல இருந்தீங்கன்னா அந்த ஒரு ரூபாய் மதிப்புள்ள அது பேப்பர் தாளாக இருந்தாலும் சரி அல்லது காயினாக இருந்தாலும் சரி, நீங்க அதை எடுத்துக்கோங்க. ஆறு ஒரு ரூபாய் நாணயம் வேண்டும். இந்த வழிபாட்டை நம்ம ஆறு வாரம் செவ்வாய்க்கிழமைகள்ல செய்ய போறோம். ஸோ ஆறு வாரம், ஒவ்வொரு வாரமும் ஆறு ஒரு ரூபாய் நாணயங்கள், ஒரு ரூபாய் நாணயங்களை தான் நீங்க எடுத்துக்கணும். ஸோ இதை எடுத்துக்கிட்டோம்னா மொத்தம் முப்பத்தாறு நாணயங்கள் வரும். ஆறு வாரமும் சேர்த்து ஆறு இன்ட்டு ஆறு முப்பத்தாறு நாணயங்கள் நீங்க இந்த பூஜையை செஞ்சு முடிச்சதும் உங்ககிட்ட இருக்கும். அந்த முப்பத்தாறு நாணயங்கள்ல கடைசி நாள் நீங்க அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று அதை வந்து உண்டியல்ல போட்டுடுங்க. அப்படி நீங்க போட போகும்போது செவ்வரளி மலர் மாலையை கட்டி எடுத்துட்டு போய் அந்த முருகனுக்கு போடுங்க. முருகன் பேர்ல ஒரு அர்ச்சனையும் செய்யுங்க. அதாவது அந்த ஆறு வாரம் முடியுது இல்லையா, நான் அந்த செவ்வாய்க்கிழமைய சொல்றேன். அந்த செவ்வாய்க்கிழமை மறக்காம செவ்வரளி மலர் மாலையும் முருகர் பேர்ல ஒரு அர்ச்சனையும் நீங்க கோவில்ல சென்று செய்யுங்க. உண்டியல்ல அந்த மொத்த நாணயங்களையும் உண்டியல்ல போடுங்க. இப்போ ஒவ்வொரு வாரமும் அந்த செவ்வாய் ஹோரை நேரத்துல நீங்க என்ன செய்யணும்னா அந்த ஆறு காசுகளை எடுத்துக்கோங்க. சுத்தபத்தமாக இருக்கணும். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய முருகர் படத்திற்கோ சிலைக்கோ முன்பு அமர்ந்து அந்த ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தையும் இப்ப நான் சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம், அந்த மந்திரத்தை ஒவ்வொரு முறையும் சொல்லி ஒவ்வொரு நாணயத்தை எடுத்து அந்த முருகன் பாதத்துக்கிட்ட வைங்க. செவ்வாய்க்கிழமை முழுவதும் அந்த ஒவ்வொரு வாரமும் செய்கிறீங்க இல்லையா, அந்த ஆறு நாணயங்கள் செவ்வாய்க்கிழமை முழுவ முழுவதும் முருகன் காலடியில ஒரு படத்துக்கிட்டேயோ இருக்கட்டும். புதன்கிழமை அந்த ஆறு நாணயங்களையும் எடுத்து ஒரு பாக்ஸ்ல சேர்த்து வச்சுக்கிட்டு வாங்க, சேகரிச்சுக்கிட்டு வாங்க. இதை மாதிரி நீங்க ஆறு வாரம் தொடர்ந்து செய்யுங்க. ந நல்ல பலன் கிடைப்பதை நீங்க அதுக்குள்ளவே உங்களால உணர முடியும்.
இந்த ஒரு ரூபாய் வழிபாடை நீங்கள் செய்யும் பொழுது, இப்போ இரவு நீங்கள் அந்த ஹோரையில் செய்கிறீங்க, செவ்வாய் ஹோரையில் செய்கிறீங்கன்னா ஒரு தீபம் ஏற்றி வைங்க. ஒரு காமாட்சி அம்மன் தீபமோ அல்லது வேறு ஏதாவது ஒரு தீபம் உங்கள் பூஜை அறையில் நீங்கள் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வழிபாடு செய்வது தான் நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களால் முடிந்த நெய்வேத்தியம், இப்போ மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு மேலே நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றி வைக்கிறீங்க, அது கூட நீங்கள் வந்து ரெண்டு வாழைப்பழம் வைக்கிறீங்க, இல்லை ஒரு ஆப்பிள் வைக்கிறீங்க, இல்லை காஞ்ச திராட்சை பேரிச்சை எது வச்சாலும் அதையே நீங்கள் இதுக்கும் வச்சு பயன்படுத்திக்கலாம். அதை மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து முருகர் காலடியிலேயோ அல்லது படத்திற்கு அருகே வைக்கும்பொழுது சொல்ல வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த முருகனோட மூல மந்திரம் இதுதாங்க. இது நிறைய பேருக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு இது பயன்படட்டும். ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்கள் தெளிவாக உச்சரிங்க. இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டு வாங்க, நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். ஆறாவது வார முடிவில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லியிருக்கிறேன், அதையும் நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். நடுவில் ஒரு வாரம் ஸ்கிப் ஆயிடுச்சு, பெண்களுக்களால் செய்ய முடியல அல்லது பிறப்பிறப்பு தீட்டு ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க அப்படின்னு எந்த தீட்டு வந்தாலும் அந்த குறிப்பிட்ட ஒரு வாரத்தை ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த ஒரு வாரத்தை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் ஆறு வாரம் முழுமை அடைவதற்கு. இதை நீங்கள் செய்யும் பட்சத்தில் ரொம்ப நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த ஆறு வாரம் முடிவதற்குள்ளாரே உங்களுக்கு நல்ல பலன் வருவதை உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.